போராட்டத்திலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறது அதுவே கோழைத்தனமானதுன்னு தான் நான் சொல்லுவேன். வாழ்க்கை அப்படின்னால தினமும் ஒரு விஷயத்தை சந்திச்சாகணும், போராடி ஆகணும், இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. அதனால் வாழ்க்கை போராட்டமானது அப்படிங்கிறத எனக்கு உடன்பாடு இல்லை, அது இயற்கையானதுன்னு அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஆனால் போராட்டமாக நினைக்கிறவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டால், தொடர்ந்து விதிகளை உருவாக்கி கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கை. எப்பொழுதோ ஒரு விதி உருவானது, அது இந்த பிறவியில் முடிந்துவிடும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒரு புதிய விதி உருவாகிறது. அந்த விதி சரியானதாக இருந்தால் அதனால் புதிய விதி சமாதானமானதாக வரும், இல்லைன்னா பிரச்சனையானதாக வரும். பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறது, ஜன்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறது. இந்த ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து லக்னம் 2 7ஆம் பாவத்தில் தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அவர்கள் காதலில் சிக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆத்மா, ஜீவா, சரீரா அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஒளிவுள்ள கிரகங்கள் சுழற்சி முறையில் இருந்தால் எந்த தசாபுத்திகள் வந்தாலும் அவர்களை எதுவும் செய்ய முடியாது என்று இறைவனால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்.
திருமணத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா ஒன்று வந்து அவங்களோட உறவினர்களால் இருக்கும், இல்லைனா வந்து திருமணம் யார் செஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு கருத்து வேறுபாடுகள்னால பிரச்சனைகள் வருது. ஸோ இந்த உறவினர்களால் வர பிரச்சனைகளை வந்து எப்படி தடுக்கிறது சார்?
மனிதர்களுடைய குணங்கள் தான், கிரகங்களுக்குன்னு எந்த குணமும் கிடையாது. மனிதர்களிடத்துல எத்தனை குணங்கள் இருக்குதோ அத்தனை குணங்களும் கிரகங்கள் மீது சுமத்தப்படுது.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். போன பதிவில் வந்து திருமணம் பொருத்தத்தை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு வந்து திருமணத்தில் வந்து நிறைய விதமான குழப்பங்களும் நிறைய பிரச்சனைகளும் வந்து ஏற்படுது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம், இதுக்கு வந்து தீர்வு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் திரு குரு தங்கராஜன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். AstroTamizha channel நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். தொடர்ந்து இந்த சேனலும் நல்ல வளர்ச்சி பெற்று எதிர்காலத்தில் சீரும் சிறப்பும் புகழோடு வாழ வாழ்த்துக்கள்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ வந்து நம்ம போன பதிவில் வந்து திருமணத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து திருமணத்தில் வந்து நிறைய போராட்டங்கள் இருக்குது. திருமணத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நிறைய போராட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த போராட்டம் வந்து எதற்காக சார்? திருமணம் வந்து எவ்வளோ அவசியம்னு வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த போராட்டம் வந்து எதற்காக?
போராட்டத்திலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறது அதுவே கோழைத்தனமானதுன்னு தான் நான் சொல்லுவேன். வாழ்க்கை அப்படின்னால தினமும் ஒரு விஷயத்தை சந்திச்சாகணும், போராடி ஆகணும், இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. அதனால் வாழ்க்கை போராட்டமானது அப்படிங்கிறத எனக்கு உடன்பாடு இல்லை, அது இயற்கையானதுன்னு அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஆனால் போராட்டமாக நினைக்கிறவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டால் மனோபலம் அற்றவர்கள் அப்படின்னு இதை சொல்லலாம். சந்திரன் ஜோதிட ரீதியாக சந்திரன் தான் மனோகாரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரன் ஜாதக கட்டத்தில் பலம் வாய்ந்தவராக, வளர்பிறை சந்திரனாக, சுபருடைய வீட்டிலே, சுபருடைய பார்வையிலே, சுபருடன் கூட்டத்திலே, இது போல அந்த சந்திரன் பலம் பெற்றவராக இருக்கும் பொழுது வாழ்க்கை அவர்களுக்கு விளையாட்டாக தெரிகிறது, போராட்டமாக தெரியறதில்லை. ஆனால் அதே சந்திரன் சுபத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இல்லாமல் பாவத்துவம் என்று சொல்லக்கூடிய அசுப நிலைன்னு சொல்லுவாங்க. இதை நீச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது நீச்ச கிரகங்களோடு கூட்டு, அல்லது நீச்சம் பெற்றவனுடைய வீட்டில் இருத்தல், நீச்சம் பெற்றவனால் பார்க்கப்படுதல், நீச்சம் பெற்ற கிரகத்தோடு தொடர்பு கொள்ளுதல், இது போல பல காரணங்களால பாவிகளால் பார்க்கப்படக்கூடிய நிலையில சந்திரன் என்ற மனோகாரகன் பாதிக்கப்படுறான். அப்போ மனோபலம் குறைவாக இருப்பதனால வாழ்க்கை போராட்டமாக அவர்களுக்கு தெரிகிறது அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே, இப்போ திருமணத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா ஒன்று வந்து அவங்களோட உறவினர்களால் இருக்கும், இல்லைனா வந்து திருமணம் யார் செஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு கருத்து வேறுபாடுகள்னால பிரச்சனைகள் வருது. ஸோ இந்த உறவினர்களால் வர பிரச்சனைகளை வந்து எப்படி தடுக்கிறது சார்?
உறவினர்களை பற்றி ஜாதகம் பார்க்கும்போது இவருக்கு எந்த மாதிரியான உறவுகள் உதவி செய்வாங்க, அல்லது எந்த மாதிரியான உதவுகள் இவருக்கு உதவி செய்யாமல் மறுதளிப்பாங்க, அல்லது இவர்கள் மீது அவர்கள் ஒரு குறியாக இருந்து ஏதேனும் குற்றம் சுமத்தி பழி சுமத்துவாங்க. இதுக்கெல்லாம் மனிதர்களுடைய குணங்கள் தான். கிரகங்களுக்குன்னு எந்த குணமும் கிடையாது. மனிதர்களிடத்தில் எத்தனை குணங்கள் இருக்குதோ அத்தனை குணங்களும் கிரகங்கள் மீது சுமத்தப்படுது. அதனால் ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னா இப்போ அவளுக்கு ஒரு மாமியார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மேலே ஒரு அச்சம் வரும். போகிற இடத்துல மாமியார் நம்மளை எப்படி நடத்துவா அப்படின்னா, அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் 10ஆம் பாவம் அப்படிங்கிறது மாமியாரை குறிக்கும். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் கெட்டிருந்தால், மாமியார் இல்லாத வீட்டில் இவர் திருமணம் செய்து கொண்டால் மாமியாரால் வரக்கூடிய துன்பம் அவருக்கு வராது. இதை அறியாமல் திருமணம் செய்து கொண்டால் அப்போ விதி பிரகாரம் போயிடுது. இங்கே மதி வேலை செய்யலை. ஜோதிடமே விதியை மதியால் வெல்வது தானே. அப்போ இதை அறிந்திருக்கணுமில்ல. ஜோதிடர்களுக்கே சிலருக்கு இந்த விதி தெரியாது. இப்போ மச்சனை இருக்கக்கூடிய இடத்துல கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கணவன். கணவனுக்கு 11ஆம் இடம் மூத்த சகோதரன், அதுக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இளைய சகோதரன். அந்த இடங்களில் இந்த 11 மற்றும் 3ஆம் இடங்களிலே இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தினுடைய பகை கிரகங்கள் அங்கே இருந்து பகை செய்யுமானால் அந்த கிரகம், எந்த கிரகம் பகை செய்தோ அந்த கிரகம் அண்ணனா அண்ணன் இருக்கக்கூடாது, அந்த இடத்துல இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லை தம்பி பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்குதா, அப்போ தம்பி இல்லாத இடத்துல இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இதுக்கு தான் ஜோசியுமே உதவுது. இந்த விதியை அறியாமல் ரெண்டு பக்கமும் அண்ணன் தம்பிங்க இருக்கிற போது கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா பிரச்சனை வரும்னு ஏற்கனவே அதில் இருக்குல்ல, அந்த விதியில் போய் தானாக மாட்டிக்குது. எல்லாம் விதி பிரகாரம் தான் நடக்குது, விதியை மீறி எதுவும் நடக்காது. விதியில் நாம் மாட்டிக்கொள்ளாமல் நாம் அடுத்த இன்னொரு விதியை நோக்கி பயணிக்கிறோம். வாழ்க்கை அப்படிங்கிறது தொடர்ந்து விதிகளை உருவாக்கி கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கை. எப்பொழுதோ ஒரு விதி உருவானது, அது இந்த பிறவியில் முடிந்துவிடும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இப்பொழுதும் விதி உருவாகி கொண்டே இருக்கும், எப்பொழுதும் விதி உருவாகி கொண்டே இருக்கும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒரு புதிய விதி உருவாகிறது. அந்த விதி சரியானதாக இருந்தால் அதனால் புதிய விதி சமாதானமானதாக வரும், இல்லைன்னா பிரச்சனையானதாக வரும்.
ஸோ இப்போ என்னதான் வந்து நம்ம பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணாலுமே வந்து ஒரு சில பிரச்சனைகள் நடக்கதான் செய்யுது. இப்போது அது வந்து வீட்டுக்குள்ளேயும் சரி, ஒரு கணவன் மனைவியோ இல்லை மாமியார் மருமகள் இல்லைனா நாத்தனார், அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, குழந்தைகள் மூலியமாக வந்து பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் பிரச்சனைகள் வந்து எதனால் வருது சார்? பொருத்தம் பார்த்தும் திருமணம் ஆனாலுமே இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் வருது?
அதாவது சில விஷயங்களை பசி அப்படின்னு ஒன்று இருக்குது, உணவை தவிர வேறு எதனாலும் அதை சமன்படுத்த முடியாது. அதுபோல் அவரவர்களுடைய ஜாதகத்தில் மலட்டு கணவன் வருவான் அப்படின்னு கூட இருக்கும். மலட்டு கணவன்னா இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்காளா அப்படின்னா அந்த ஜாதக அமைப்பில் மலட்டு கணவன்னாக்கா இவ யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாளோ அந்த கணவன் மூலமாக இவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு ஒரு சாபம் இருக்கும். கரெக்டாக அவன் தான் வருவான், கணவனாக வருவான், குழந்தை இல்லாமல் போயிடும். அப்போ ஏண்டா அப்படி நடந்துச்சுன்னா அந்த பொண்ணோட ஜாதகத்தில் அது இருக்கும், மலட்டு கணவன் வருவான்னு இருக்கும். அது ஜோதிடத்தின் மூலமாக நாம் கண்டறிந்து அந்த விதி யாரால் அந்த மலடு வரும் அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்போ மலடு யாரால் வருமோ அந்த கிரகத்தை நீக்கிவிட்டு யாரால் மலடு வராது குழந்தை பாக்கியம் கிடைக்குமோ அந்த கிரகத்தை இதற்கு இணைத்தால் அதற்கு பரிகாரம் என்று பெயர். இந்த பரிகாரத்தை அறியாமல் விதி பிரகாரம் போகிறதுனால அந்த விதி நடந்துக்கிட்டே இருக்கு. யாருக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் யாருக்கெல்லாம் தீர்வு கிடைக்காதுங்கிறது யாராலும் சொல்ல முடியாது. இறைவன் வகுத்த வழி.
ஓகே, இப்போ திருமணத்துக்காக ஒரு கிளைண்ட்ஸ் உங்ககிட்ட வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருப்தி அடையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. ஏன்னா வந்து அவங்களோட தாட்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம இது விஷயத்தை கேட்க போகிறோம், இது வந்து நடக்கலை அப்படிங்கும் போது அவங்க வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க சார்? இது
நடக்குது நடக்கலை அப்படிங்கிறது இல்லை. ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பலனை சொல்லும்போது ஆமா இல்லை தான் சொல்ல முடியுமே தவிர நடக்குது நடக்கலை அப்படியெல்லாம் கிடையாது.
இப்போ நான் வந்து நீ காதலிச்சு ஒரு பையனை நீ கை விட்டுட்ட, அல்லது உன்னை காதலிச்ச பையன் உன்னை கை விட்டுட்டான் அப்படின்னு ஒரு பொண்ணுகிட்ட கேட்குறோம் அப்படின்னா, அது அவ்வளோ சீக்கிரமாக கேட்கக்கூடிய கேள்வி கிடையாது இல்லையா? ரொம்ப ஓவரான கேள்வி மாதிரி தெரியுது. ஆனால் அதற்கான விதி நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருந்தால் நம்ம நிச்சயமாக அவங்கக்கிட்ட கேட்போம். அப்போ அவங்க ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க குற்றமாக எடுக்க மாட்டாங்க தானே? அப்போ எப்படி அது குற்றமாகும்? அப்போது அந்த ஜாதகத்தில் நடந்ததை சொல்லும்போது அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை குற்றமாக அவர் நினைக்க மாட்டாங்க. அவர்கள் வாழ்க்கையில் நடக்காத ஒன்றை சொல்லும்போது தான் குற்றம் அப்படிங்கிறது வித்தியாசங்கிறது வரும். அப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும், என்ன குணத்தோடு இருக்கிறார், யார் இவரோடு பயணிப்பார், இவர் யாரோடு பயணிப்பார், ஒரு தொடர்பு தானே. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதுபோல் அந்த கிரகங்கள் பேசுகின்றன. அந்தந்த ஜாதகத்திலையும் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று பேசுகின்றன, அதில் முரண்பட்டு பேசுகின்றன, ஒத்துழைத்து பேசுகின்றன அப்படிங்கிற விதியை தான் அங்கே பார்க்குறோம். பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறது, ஜன்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறது. இந்த ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து லக்னம் 2 7ஆம் பாவத்தில் தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அவர்கள் காதலில் சிக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ வந்து திருமணத்தில் வந்து பிரச்சனைங்கிறது தானே பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ நிறைய திருமணங்களில் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் இதுதான் வந்து மெயினாக இருக்கும். ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து பேசாமல் இருந்தாலே வந்து சரி பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அது வந்து அப்படி ஒரு சுச்சுவேஷனே வந்து அமையாது. ஸோ இதெல்லாம் வந்து ஜோதிடராக நீங்கள் எப்படி?
கண்டிப்பாக இதில் இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு பெண்ணினுடைய ஜாதகம்னு வச்சுக்கோங்க. இரண்டாம் பாவம் அப்படின்னா வாக்குஸ்தானம்னு சொல்கிறது. வாக்குஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்குது. இப்போ அது புத்திநாதனாக வந்திருக்கு. தசாநாதனா நீண்ட காலம் இருக்கும். ஒரு புத்திநாதனாக வந்தால் குறைந்தபட்சம் 3 மாதம், 6 மாதம், 1 வருஷம், 1.5 வருஷம், 3 வருஷம் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஒரு புத்திநாதன் இரண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்று இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கிரகம், அந்த இரண்டாம் பாவத்தில் நின்ற கிரகம் அவருக்கு புத்திநாதனாக வந்திருந்ததுன்னு சொன்னால் அவர் எதை பேசுகிறாரோ அதை மறுதளித்து பேசக்கூடிய கிரகம் அங்கே எதிரடையில் நிற்கிது. அங்கே மறுப்பது அப்படின்னு இருக்கு. அந்த மறுக்கக்கூடிய கிரகம் கணவனாக இருந்தால், கணவனுடைய தசாநாதனாக இருந்தால், கணவனுடைய புத்திநாதனாக இருந்தால், அல்லது கணவனுடைய ஜன்ம நட்சத்திரமாக இருந்தால் அந்த புத்தி முடியும் வரை அவர்களுக்குள் சண்டை ஓயாது. அந்த காலம் முடிந்த பிறகு மீண்டும் ஒன்றிணைவார்கள்.
ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த பிரச்சனைகள் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சண்டை போட்டு பிரியிறாங்க, சுமூகமாக பேசி வந்து பிரியிறாங்க. ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து குழந்தைகள் பிறந்த பிறகுமே வந்து ஒரு சிலர் வந்து பிரியிறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எதனால் நடக்குது?
குழந்தை பிறந்த பிறகு அப்படின்னா அன்பு, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அன்பில் ஒரு சுமூகமாக போய்கிட்டே இருக்குது.
ஒரு 10 ஆண்டு காலம் அவங்க வாழ்க்கை நடத்துகிறாங்க. திருமண பொருத்தம் பார்க்கும்போது நீண்ட காலத்திற்கு யாரும் திருமண பொருத்தம் பார்க்கறதில்லை. இப்போ ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிற முறை ஒரு முறை பார்த்தால் போதும், மறுபடியும் அவருடைய வாழ்க்கையில் எந்த தசாபுத்தியும் பார்க்க தேவையில்லை. ஆனால் 10 பொருத்தம் பார்க்கக்கூடிய விதிகளில் அதெல்லாம் கிடையாது. நடப்பு தசாநாதனை பார்ப்பாங்க, அடுத்த தசை என்ன செய்யுதுன்னு கூட பார்க்க மாட்டாங்க. அடுத்த தசையே அவர்களுக்கு 10 வருஷம் இது நடக்குது, அது வரைக்கும் குழந்தை குட்டிங்கெல்லாம் பிறந்துடும். அடுத்த திசை வரும், அந்த தசாநாதன் நீச்ச சாரத்தில் இருப்பார், அஸ்தங்க கிரக சாரத்தில் இருப்பார், வக்ர கிரக சாரத்தில் இருப்பார், பகை கிரகங்களோடு கூட்டில் இருப்பார். அப்போ அந்த காலகட்டத்தில் இந்த பெண்ணினுடைய கணவனுக்கும் இந்த பெண்ணுக்குமான கருத்து வேற்றுமை அங்கே வரும். அப்போ அந்த கிரகம் வரும்போது தான் வரும். 10 வருஷம் கழித்து நல்லா தான் இருந்தீங்க, குழந்தை குட்டிங்களாம் பெற்றுக்கிட்டீங்க, இப்போ மட்டும் ஏண்டா அப்படின்னா கிரகங்கள் மாறுகின்றன. கிரகங்கள் மாறும்போது குணங்கள் மாறுகின்றன. கிரகங்கள் தான் மனிதனை ஆட்டி படைக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மனுஷன் நான் என்ன வேணால் செய்வேன், எனக்கு அறிவு இருக்குது, நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லலாமே தவிர கிரகங்கள் எந்த இடத்தில் நின்றனோ அந்த இடத்தில் குணங்களை அவை வளர்க்கின்றன அப்படின்னு சொல்லலாம். எதிர்மறையான குணங்களை வளர்ந்தால், இப்போ ஓசாமா பின்லேடன் போல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அவர்களுக்கு வளர்ந்தது இல்லையா, அது போல் எதிர்மறை எண்ணம், அதுபோல் ஒரு நல்ல சுபத்துமான எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், அட்ஜஸ்டபிள் எண்ணங்கள், அப்படின்னா கருணை வடிவான எண்ணங்கள் அப்படிலாம் வரும். அது வரும்போது சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது அங்கே வருது. அப்போ சகிப்புத்தன்மை யாருக்கு இருக்குன்னா நட்சத்திர பாதாசார வழியாக ஒளி உள்ள கிரகங்கள் சாரத்தில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்றை ஒன்று அனுசரிக்கின்றன. அப்படி இல்லைன்னா இந்த வக்ரம் அப்படிங்கிறது எதிர்த்து பேசுதல் அப்படின்னு ஆயிடும். நீச்ச கிரகம் என்பது விலகிச் செல்லுதல் அப்படின்னு ஆயிடும். அஸ்தங்க கிரகம் என்பது இருந்து கொண்டே குடைச்சலை கொடுப்பது அப்படின்னு ஆயிடும். இதெல்லாம் கிரகங்கள் எந்த சாரத்தில் நிற்கிறதோ, நட்சத்திர சாரமே மனித வாழ்க்கையினுடைய ஜீவ பயண விதி, உயிர் பயணிக்கும் பாதை அப்படின்னு சொல்கிறோம். பொருளாதாரத்தை குறிப்பது இன்னொரு நிலை, அது பாவங்களால் ஏற்படக்கூடிய நிலை பொருளாதாரம். நட்சத்திர சாரங்கள் என்பது உயிர்காரகத்துவத்தை தனித்துவமாக குறிப்பதால் திருமண பொருத்தம் பார்க்கும்போது உயிர்காரகத்துவ பலன்களாகிய நட்சத்திர சாரங்களில் நின்ற கிரகங்கள் ஒளி உள்ள கிரகங்களாக இருப்பது அவசியம். அப்படி இருந்தால் பிரிவினை வருவதில்லை.
ஓகே சார், இப்போ என்னதான் வந்து நீங்கள் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, நீண்ட காலமாக வந்து நம்ம வந்து இது பார்க்க முடியாது, ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணும் அப்படின்னு சொல்லி நீண்ட கால பலன்கள் வந்து சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ இதை வந்து நாங்கள் எப்படி நம்புறது சார்? இப்போ ஜாதகர்கிட்ட நம்ம எதுக்காக போகிறோம்? லைஃப் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் ஜாதகமே பார்த்து திருமணம் பொருத்தம் எல்லாம் பார்த்து திருமணம் பண்ணுறோம். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் எங்களுக்கு பிரச்சனை வருது, நாங்கள் ஏன் வந்து ஜாதகத்தை நம்பணும் அப்படின்னால கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு தீர்வாக நீங்கள் என்ன சொல்லுங்க?
ஆமாம், இப்போ இது இது பொதுமக்களிடத்திலே வரக்கூடிய கேள்வி. நானும் பொதுமக்கள் பக்கத்திலே நின்றுக்கிறேன். அவங்க பக்கத்திலே நின்றுட்டு என்னுடைய ஜோதிடத்தை நான் ஆய்வு செய்கிறேன். ஜோதிடர் பக்கத்தில் நான் நிற்கலை, மக்களுடைய சபையில் நான் நின்றுட்டு மக்களுக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு அந்த கேட்டகரியில் நின்று ஜோதிடத்தை பார்க்கும்போது, அப்போது இந்த ஜோதிடத்தின் மூலமாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய தீர்வு பத்தலை, போதலை, இது சரியானதா இல்லை, ஜோதிடத்தின் மூலமாக மக்கள் இன்னும் முழுமையான பயனை அடையலை அப்படிங்கிறதை நான் உணர்ந்த காரணத்தினால்தான் அப்படி திருமண பொருத்தம் பார்த்து அடுத்தடுத்த திசைகளுக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஆத்மா ஜீவா சரீரா அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஒளிவுள்ள கிரகங்கள் சுழற்சி முறையில் இருந்தால் எந்த தசாபுத்திகள் வந்தாலும் அவர்களை எதுவும் செய்ய முடியாது என்று இறைவனால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல். அதாவது யார் யாரோடு இணைகிறாங்கன்னா ஒரு சர்க்கிள் இருக்குது, இங்கே தொடங்குது, முக்கோணமாக தொடங்கி அங்கேயே வந்துடுதுன்னா அவர்களை பிரிக்க முடியாதுன்னு அர்த்தம். ஒன்றில் தொடங்கி ரெண்டில் தொடங்கி இப்படி போயிடுச்சு, முக்கோணத்துக்கு வரலன்னா அவங்க பிரிஞ்சிருவாங்க. அப்போ 3 டாட் இருக்குது, இந்த டாட் இந்த டாட் இந்த டாட் இந்த டாட் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய டாட்ஸாக இருந்துச்சுன்னா அது சுழன்றுகிட்டே இருக்கும், அதனால் பிரியவே முடியாது. அந்த விதிதான் ஆத்மா ஜீவா சரீரா. திருமண பொருத்தத்தில் ஆத்மா ஜீவா சரீராவை பயன்படுத்தி பொருத்தம் பார்த்தால் வாழ்க்கையில் பிரிவினை வரவே வராது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். ரொம்ப சிறப்பாக வந்து இப்போது திருமணத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அது வந்து எப்படி சரி செஞ்சுக்கணும், இந்த திருமணத்தை பிரச்சனை வருது அப்படின்னா முன்கூட்டியே எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஜோதிடம் மூலியமாக வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம நேயர்களுக்காக விலாவரியாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.